வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
இப்போ அண்ணாமலை லண்டனுக்கு கிளம்புறார் அப்படிங்கிற விஷயங்கள் அவர் பார்த்தா இப்போ எலெக்ஷனுக்கு பிறகு ரொம்ப அமைதியாக இருக்கிறாரு. டெய்லி கட்சியில் யாராவது ஒருத்தருக்கு பிறந்த நாள்னா அவர் ஃபோட்டோவை போட்டு வாழ்த்து சொல்கிறது அப்படிங்கிறது தான் அவருடைய அரசியலாக இருக்கிறது. இவங்க திரும்ப திரும்ப சொன்னாங்க, நல்ல வேளை அண்ணாமலைக்கு அமைச்சர் பதவி கொடுக்கல, ஏன்னா அவர் சிஎம் ஆகணும் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் ஏதோ அரசியல் பண்ணாமல் டிடிவி உட்பட பலரும் மின் கட்டண உயர்வு அது இதுன்னு போராட்டம் பண்ணிட்டாங்க. ஆனால் இவர் ஆளு களத்துக்கே வரலையே.
களத்துக்கு வரணும்னா அணைய போகிற விளக்கு எப்படிங்க இருக்கும்? அணைய போகிற விளக்கு பிரகாசமாக எரியும். அது வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி பிரகாசமாக எரிஞ்சிச்சு. இப்போ அப்படியே டவுனில் போய் இப்போ திரியை அணைச்சி விளக்கை தூக்கி வச்சுருவாங்க. அந்த மாதிரியான நிலைமையில தான் அண்ணாமலையோட அரசியல் வாழ்க்கை இருக்குது. இதோட முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். இன்னும் 2 மாதம் அந்த லண்டன் போகிற வரைக்கும் அங்கே போயிட்டு வீடு பார்த்துட்டு சொன்னாங்க. சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்க வேண்டியதான்.
இல்லை, இந்த கோர்ஸ்.
கோர்ஸ்லாம் சும்மா, அது வந்து ஒரு டுபாக்கூர் கோர்ஸ். இந்த கேரளாவில் ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட்டுக்கு போவாங்க, அந்த மாதிரி தான் 10 நாள் நல்லா ஆயில் ஊற்றி மசாஜ் பண்ணி விட்டு அனுப்பி விடுவாங்க. அந்த மாதிரி அது கோர்ஸும் கிடையாது, மண்ணாங்கட்டியும் கிடையாது. சும்மா இங்கேருந்து துரத்தி விடுறதுக்கான ஒரு பிளானு. அங்கே போயிட்டு கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திருப்பி வந்துடுவாப்புல. அதுக்குள்ள பதவியை பிடிக்கிடுவாங்க. பிடுங்கினதுக்கப்புறம் அதுக்கு நம்மகிட்ட வேலை பார்த்தவொன்னா டீசெண்டாக நடத்தணுன்றது தான் அவர்களோட இது. ஏன்னா நாளைக்கு பதவிக்கு வரவன் பயப்படுவான்ல, நம்ம இறங்கி செஞ்சுட்டு எதிர்கட்சிக்காரன் நம்மளை போட்டு பொழந்துருவான், அதனால் பாஜக நம்பி இறங்கினோன்னா தெருவில் விட்டுருவாங்கன்ற இது வரக்கூடாதுன்றக்காக பாஜக நம்பினீங்கன்னா கடைசி வரைக்கும் உங்களை காப்பாற்றுவோம், உங்கள் பதவியை பிடுங்குறது கூட டீசெண்டாக லண்டன் போயிருக்காரு, அமெரிக்கா போயிருக்காருன்னு சொல்லி பறிச்சுட்டு அப்படியே உங்களை கொண்டு போய் ராஜஸ்தானில் கல் உடைக்க விட்டுருவோன்றது அவர்களுடைய பாணி. அந்த பாணியில் அவர்கள்
இன்னொரு பக்கம் தமிழிசை அவர்கள் இதே நாளில் இன்று அப்படின்னு டெய்லி முன்னாடிலாம் இந்த நியூஸ் சேனலில் ஒரு 5 நிமிஷம் வரலாற்றில் இன்று அப்படின்னு போட்டு 1500 அப்படி நடந்தது.
ஆமாம்,
அந்த மாதிரி நான் போன ஆண்டு என்ன செய்தேன், அதுக்கு முந்தின ஆண்டு என்ன செய்தேன், அதுக்கு 2012 நடத்தின போராட்டத்தெல்லாம் இன்னைக்கு எடுத்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க.
மலரும் நினைவுகள் தான் வேறு. அப்படியே அதாவது சொல்லுவாங்க, இல்லை வீட்லேயே உட்காந்து மாடு அசை போடும் தெரியுமா? மாட்டுக்கு தீனி போட்டோன்னே நல்லா தின்றும். தின்னதுக்கப்புறம் அப்புறம் ஃப்ரீ டயத்தில் அது வாயில் அசை போடாமல் இருக்காது. அப்படியே படுக்க போட்டாங்கன்னா அப்படியே அசை போட்டே படுத்துருக்கும். அந்த மாதிரி ஒரு இதுதான். நம்ம இவங்களை மாடுன்னு சொல்லலை, அந்த மாதிரியான ஒரு நிலை தான் இங்கே அசை போட்டு உட்காந்துருக்க மாதிரி மனிதர்களும் இந்த மாதிரி நான் 1980ல் இப்படி இருந்தேன், 2012ல் இப்படி இருந்தேன், போராட்டத்தில் கலந்துக்கிட்டேன், இது பண்ணேன் அப்படின்னு சொல்லி எதையாவது ஒன்று ஃபேஸ்புக்கில் போட்டு சந்தோஷப்பட்டுக்கிறாங்க.
2012 போராட்டம் இல்லை, அது ஃபேஸ்புக்கில் தான் நீங்கள் 10 வருஷம் முன்னாடி போட்ட போஸ்ட்டாக இருந்தாலும் நீங்கள் காட்டும் வரும்.
அதுவாக வரும், அதுவாக காட்டும்.
அது அத்தனையும் எடுத்து இருக்கிற எல்லாத்துலேயும் திரும்ப ஷேர் பண்ணி
எடுத்து திருப்பியும் போட்டு ஷேர் பண்ணி அது அப்படியே ஓடிடுது. மலர் அவ்வளோதான், ரிட்டையர் ஆகிட்டாப்புல, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, வாழ்க்கை முடிஞ்சு போச்சு.
இல்லைப்பா அவங்க நான் இவ்வளோ தூரம் இந்த கட்சிக்காக செஞ்சுருக்கேன்னு ஞாபகப்படுத்திட்டே இருக்காங்களே யாருக்காச்சும், அவங்களுக்கு தான் ஞாபகம்.
அதுதான் பழைய ஞாபகத்தோடயே வாழ வேண்டியதான். பழைய நினப்பு தான் பேராண்டி, பழைய நினப்பு தான் ஒரு பாட்டு இருக்கு இளையராஜா பாட்டு.
அந்த மாதிரி வந்து பழைய நினப்பில் அப்படியே அசை போட்டு மீதி கால வாழ்க்கையும் ஓட்ட வேண்டியது. மீண்டும் வந்து பெரிய பதவிக்கெல்லாம் வர முடியுமான்றதுல சந்தேகம்.
அப்போ டெல்லி இதை பார்த்துட்டு ஒரு பொறுப்பு தலைவராக போடுறது அதெல்லாம்
பொறுப்பு தலைவரோ பருப்பு தலைவரோ அது என்ன நடக்குதுன்றது இன்னொரு அண்ணாமலையை துரத்தி விட்டாங்கன்னா தான் தெரியாது. அண்ணாமலை முதல்ல அங்கேருந்து எடுக்கணும். எடுத்ததுக்கப்புறம் தான் யார் பொறுப்பு தலைவர் என்ன நடக்க போகுதுன்றது தெரியும்.
இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அதே போல் தமிழிசையே சில இடங்களில் பேச கூப்பிடுறாங்க. சிறப்பு விருந்தினராக போயிட்டு நான் இருக்கும்போது தெலுங்கானால ராஜ்பவன் மக்கள் பவனாக இருந்துச்சு அப்படின்லாம் பேசியிருக்காங்க. இவங்க தெலுங்கானால கேசிஆர் இருக்கும்போது அங்கே இல்லாமல் பாண்டிச்சேரி
அங்கே எல்லாமே தப்பி ஓடி தலைமுறை வாயில இங்கே வந்து கிடந்துச்சு, அடித்து நொறுக்கிடுவாங்கன்னு சொல்லி கரண்டெல்லாம் பிடுங்கி விட்டாங்கன்னு சொல்லி பாண்டிச்சேரியில் தலைமுறை வாயில இருந்துச்சு. எப்படி மக்கள் பவனா எங்கே இருந்துச்சு? அது ஆரம்பத்தில் போன புதுசில் டான்ஸ்லாம் ஆடிட்டு இருந்துச்சு. அந்த ஊர் திருவிழாக்கெல்லாம் போய் ஆடிட்டு இருந்தாங்க, அதெல்லாம் அங்கே இருந்துச்சு. அதுக்கப்புறம் 2 வருஷம் தலைமுறை தப்பி ஓடி தலைமுறை இங்கெல்லாம் வந்திருக்கு.
அவங்க சிலிண்டரில் எப்போ மோடி படத்தை போட்டாங்களோ
பாண்டிச்சேரியில் இல்லை போட்டாங்கன்னா அன்னைக்கே துரத்தி விட்டாங்க கரண்ட்டை பிடிங்கிட்டு. எதுக்குமே கூப்பிட்றதே இல்லையே. பதவியேற்பு விழாவுக்கு மட்டும் கூப்பிட்டாங்க பாவம்னு சொல்லி. அந்த புதிய சட்டப்பேரவை கட்டும்போது கூட கவர்னரை கூப்பிடலையே, அவங்க எதுவுமே பண்ணலையே, எதுவும் பண்ணல, காசு தரல, துரத்தி விட்டாங்களே அப்படின்னு.
கூப்பிடல புதிய இதுக்கு போயிட்டு.
மக்கள் பவனா எங்கே இருந்துச்சு? அது ஆரிய பவனில் சாப்பிட போயிருக்கேன் அப்பப்போ, அதை சொல்லுதுன்னு நினைக்கிறேன். சாப்பிடும்போது மக்களாக கூட்டமாக இருப்பாங்க, இது மக்கள் பவன் ஆரிய பவன் அந்த மாதிரி தான் பார்க்கணுமே தவிர இதெல்லாம் பார்க்க முடியாது.
இப்போ திருச்சி சூர்யாவை கட்சியிலேருந்து நீக்கினாங்க. அவர் நான் இவங்களுடைய விஷயங்கள்லாம் வெளிப்படுத்துவோம் போவோம் ரெண்டு பேட்டி கொடுத்தாரு பேசினார். பார்த்தா பாஜகவினர் பயந்துகிட்டு இருந்தாங்க நம்மளை பற்றி ஏதாவது வந்துருமோன்னு. அங்கே விட்டுட்டு பார்த்தா நாம் தமிழர் ஆடியோவாக லீக் பண்ணிட்டு இருக்காரு. இது எப்படி எல்லாம் வந்து கனெக்ட் ஆச்சு?
இது எப்படின்னா, கடவுள் காட்டுறேன் காட்டுறேன்னு வடிவேல் கூட்டு போய் நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டி பார்த்தோடனே ஐயோ கடவுள் வந்துட்டாரு அப்படின்னு கும்பிட்றாங்க. ஐயோ எங்கேயா வந்துட்டார் அப்படின்னு அப்போ தான் சொல்ல, எவன் பொண்டாட்டி பத்தினியோ அவனுக்கு தான் கடவுள் தெரிவாருன்ற மாதிரி இருந்தோடனே டப்பு டப்புன்னு ஆமாம் ஆமாம் தெரியுதுன்னு எல்லாம் இருப்பாங்களா. அந்த மாதிரி தான் இப்போ நாம் தமிழர் வச்சு எவனோ வந்து இப்போ எவன் பொண்டாட்டி பத்தினியோ தெரியுன்றோடனே ஐயோ நம்மளை காட்டி கொடுத்துருவான் போலன்னு சொல்லி அந்த கூட்டத்தில் ஆமாம் கடவுள் தெரியுதுன்ற ரேஞ்சுக்கு இப்போ அவங்களையும் சேர்ந்துட்டாங்க பிஜேபி. காரணம் இப்போ வடிவேல் மாதிரி தான் திருச்சி சூர்யா. எவனா இதாக பண்ணீங்கன்னா என் கட்சி மட்டும் இல்லை, உன் கட்சி டேப் ஆடியோ ஏட்ட இருக்குன்னு சொல்லி சும்மா இல்லாமல் சீமான அலற விட்டாப்புல. இந்த ஜல்லிக்கட்டுலலாம் வந்து காளையை திறந்து விட்டீங்கன்னு வைங்க, அது ஓடி ஆடும். அதுக்கப்புறம் அது அந்த பக்கமாக போயிட்டு என்ன பண்ண, எங்கிட்டாவது எந்த பக்கத்துக்கு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணும், பேக்கில் குத்திருக்கு. இப்படி பல பேர் செத்து போயிருக்கான் நிறையா பேர். அந்த மாதிரி சீமானை போய் குத்தி விட்டாப்புல, பின்னாடி பேக்கில் கொம்பை வச்சு குத்தி விட்டதில் சீமான் போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டு. உண்மையிலேயான மாடு பிடிக்க போனவங்க கூட அவ்வளோ காயப்படலை, சீமானை கொலை குத்தா குத்திடுச்சு மாடு அப்படின்ற மாதிரி தான் பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி இப்போ சீமான் கட்சிக்குள்ளே சலசலப்பு அது மைனஸை நோக்கி போயிட்டுருக்கு.
இல்லை, இப்போ அது ஒரு ட்ரெண்டே மாறுது. ஆடியோ வீடியோ எதாக இருந்தாலும் ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறது, நான் ஒரு காப்பி நீ ஒரு காப்பின்னா இப்போ அவ்வளோ பாதுகாப்பின்மையோட அரசியல் இருக்கா இல்லை பிளாக்மெயில் தான்?
இல்லை அரசியலில் இன்றைக்கி உள்ள சூழ்நிலையில் இந்த ரெண்டு கட்சிகளும் அப்படி தான் இருக்குது.
தமிழ்நாட்டோட ரெண்டு கண்ணு மாதிரி இந்த கட்சி, ஒன்று பிஜேபி, ஒன்று வந்து நாம் தமிழர், ரெண்டுமே. ஆனால் பிஜேபி இதில் அடிச்சுக்க முடியாது. அவர்கிட்ட ஆடியோ வீடியோ ஏவி ரெண்டு ஏவி ஃபைல்ஸ் இருக்கும், இவங்ககிட்ட ஏ ஃபைல்ஸ் மட்டும் இருக்கும். அவங்ககிட்ட A files, AV file, V file எல்லா ஃபைலுமே இருக்கும். ஸோ அதில் அவர்களை மிஞ்ச முடியாது, அண்ணாமலையை மிஞ்ச முடியாது. ஏன்னா அவர் ஐபிஎஸ்ல, அண்ணன் வந்து அந்தளவுக்கு படிப்பறிவு கிடையாது. ஸோ அதனால் என்ன பண்ணாங்கன்னா, அதை ஏவி ஃபைல் உள்ள கட்சி அது, இது வந்து ஏ ஃபைல் மட்டும் இருக்குது, we file இருக்குது, கொஞ்சம் கம்மி அது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருக்குது. கட்சிக்குள்ளே இப்படி ஆட்களை வச்சுக்கிட்டு இவர் கட்சியை நடத்தி முதலமைச்சர் ஆக போகிறேன்னு சொல்லி இந்த மாதிரி இருக்கு. இவர் சப்போஸ் முதலமைச்சராக ஆனான்னு வைங்க, கூட இருக்கவனே கொண்டு சாக்கடையில் தள்ளி விட்டு கொண்டு விடுவான். துப்பாக்கி வச்சு சுட்டுறதோ இல்லை பதவியை பறிக்கிறதோ அரசியல்லாம் பண்ண மாட்டாங்க. அண்ணே இங்கே வாங்கண்ணே, ஒரு விஷயம் தனியாக பேசணும்னு கொண்டு போய் சாக்கடையில் தள்ளி விட்டு ஆளை காலி பண்ணிடுவாங்க.
இந்த வடிவேலு எதிர்க்கிறதெல்லாம் அப்படியே செஞ்சு சேர்ல பின்னாடி சாஞ்சி அப்படியே சாக்கடையில் விடுவாங்க.
ஆமாம், அதே மாதிரி கதை தான் இப்போ வாங்கினேன் வாங்கினேன்னு கூப்பிட்டு போய் கட்சியில் இருக்கவங்க கூட கீழே உட்கார வச்சு தள்ளி விட்டாங்க. ஸோ இதுதான் அந்த கட்சியோட தராதரம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் போயிட்டுருக்கு.
எதிர்கட்சிகள் இப்போ தொடர்ந்து பேசும்போதெல்லாம் சபாநாயகர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரே ரொம்ப நொந்து போகிற ஒரு இடத்துக்கு வர்றாரு. நேற்றெல்லாம் விமான விலையை ஏற்றுற கட்டணத்தை ஏற்றுறாங்க, அதை பார்த்தா புக் பண்ணும்போது திடீர்னு எரர் காமிச்சு விலையை ஏற்றுறாங்கிற இதெல்லாம் வரும்போது சபாநாயகரும் கூட சேர்ந்து ஆமா ஆமா அப்படிதான் பண்ணுறாங்க, அதை நீங்கள் பார்த்து தரணும்னு அமைச்சர்கிட்ட அவரும் சேர்ந்து சொல்லிட்டாப்புல. பாஜகவினர் இப்போ ரொம்ப கோவப்படுறாங்க, இன்னும் சபாநாயகர் அப்பப்போ நியாயமாக நடத்துகிறார் அப்படின்னு.
நியாயமாக இருந்துட்டாங்கன்னா அது ப்ரைவேட் கம்பெனி தானே, கூப்பிட்டு டாட்டாவோட தயாநிதி மாறன் நான் தான் பேசிட்டாப்புல, டிசிஎஸோட சாஃப்ட்வேர் அதில் போட்டு அதை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ரேட்டு காமிக்குது, நிறைய டிராஃபிக்காக இருந்தது அப்படின்னா டப்புன்னு 73,000 ரூபானா ஏங்க அமெரிக்கா போகிறதுக்கே 1 லட்ச ரூபா தாங்க டிக்கெட்டு. ஃபாரின் கம்பெனிலாம் போட்டிருக்காங்க. அமெரிக்கா போயிட்டு வர்றதுக்கே 1 லட்ச ரூபா தான் டிக்கெட்டு. அப்போ இவங்க வந்து டெல்லி வரைக்குமே 75,000ன்னாங்கன்னா இப்போ எவ்வளோ கொள்ளையடிக்கிறாங்க அப்படின்றது. அப்போ நீ வந்து வேறு ஏர்வேஸ்க்கு லைசன்ஸ் கொடு. ஆமாம், விஜய் மல்லையா ஒழிச்சு கட்டிவிட்டீங்க, மித்த எல்லா ஏர்வேஸையும் லோக்கலில் எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டிட்டு விஸ்தாரா மட்டும் கொடுத்தா டாட்டாக்காரன் இப்போ கொள்ளையடிக்க ஆரம்பிச்சிட்டான். ஸோ இப்போ மித்தவங்களாம் எப்படி போகிறது டெல்லிக்கு? ட்ரெயினில் தான் போகிறதா இல்லை வேறு வழி இல்லையா? நாடாளுமன்றம் நடக்கிறப்ப எம்பிக்கள் போகிறதுக்கே இது பத்தாது அன்றைக்கி டேட்டில். இப்படிலாம் இருக்குது. இதெல்லாம் வந்து இந்த அரசு என்ன பார்க்குதுன்னே தெரில. இது வந்து அரசு விமான போக்குவரத்துறையாக இருந்தாலும் ஒரு சபாநாயகரே அலற விட்டுருக்காங்க அப்படின்னா அந்த விமான போக்குவரத்து கம்பெனி எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
இல்லை அதுதான் இப்போ அதாவது ஏர்போர்ட்டு இல்லை ஏர்போர்ட்டும் ப்ரைவேட்டுக்கிட்ட இருக்குது, ஏரோப்ளேனும் ப்ரைவேட்டுக்கிட்ட இருக்குது, அதுக்கு எதுக்கு ஒரு அமைச்சர் இருக்கிற?
அது ஏமாத்துறதுக்கு தான், சும்மா போஸ்டிங் கொடுக்குறதுக்காக. இது என்னன்னு போய் பார்த்துட்டு வாப்பா தம்பி அப்படின்ற மாதிரி டெல்லி போகிறாரு, உங்கள் கையில் இல்லைங்க, அது கம்பெனிலாம் சரி எங்கள் பார்த்து செய்கிறோன்னு துரத்தி விட்ருவாங்க. ஸோ பேருக்கு தான் டம்மி பீஸாக போட்டு வச்சுருக்கிறது தான்.
இப்போ அண்ணாமலை வந்து அவர் பார்த்தீங்கன்னா ஒரு 13 நிமிஷம் வீடியோ போட்டிருக்காப்புல. அதாவது இந்த பட்ஜெட்டை பற்றி பாராட்டி நிர்மலா அவர்களுடையது அவர் ஆங்கிலத்தில் பேசியிருக்கிறாரு, தமிழில் பேசி கீழே ஆங்கில சப்டைட்டில்ங்கிற மாதிரிலாம் போட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கிறாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, மொத்த இந்தியாவுக்கு ஒதுக்கின எல்லா தொகையும் தமிழ்நாட்டுக்கும் சேர்த்து தானே, 1 லட்சம் கோடி ஒதுக்கியிருக்காங்கன்னா அதில் தமிழ்நாட்டுக்கு வராதா, ஒரு 2000 கோடி கூட வராதா, நீங்கள் எப்படி சொல்லுவீங்க அப்படின்லாம் பல இது விஷயங்களை.
எதுக்கே வருது அதை சொல்லும் முதல்ல. வராதான்னா நீங்கள் வந்து தண்ணி பைப்பில் திறந்து விட்டா டேங்க்கில் இருக்குன்னா உன் வீட்டுக்கு வராதா? 500 வீடு இருக்குது, மேலே டேங்கில் தண்ணி திறந்து விட்டுருக்கோம், உன் வீட்டுக்கு வராதா அப்படின்னா என் வீட்டு வரைக்கும் முதல்ல பைப்பு வருமானு முதல்ல பாரு அப்படின்ட்டு பைப்பே இல்லையே அப்புறம் எப்படி தண்ணி வருன்ற மாதிரி. இதே குரல் தான் பார்த்தீங்கன்னா அன்புமணி சூட்கேஸ் அன்புமணி வாயிலேருந்து வந்திருக்கும் அன்றைக்கி. ஏன்னா அண்ணாமலை வாயிலேருந்து வருது. அதே மாதிரி இன்னும் இந்த டிபேட்டில் உட்காரவங்க வாயிலேருந்து இதுதான் வருது. 1 லட்சம் கோடி ஒதுக்கினால் இங்கே வராதா, அது என்ன ஒரு மாநிலத்துக்கு ஒதுப்பாங்க, எல்லா மாநிலத்து பேரை சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, அது சூட்கேஸ் மணிலேருந்து எல்லாருமே அதை சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒட்டுமொத்த குரல் அது.
என்ன அண்ணாமலை கூட எங்களுக்கு ஓட்டு போட்டிங்களான்னு கேட்கல, ஆனால் அன்புமணி கேட்குறாரு.
புரியுதா உங்களுக்கு? ஆமாம். அதுக்கு மேலேன்னா அந்த விசுவாசம் தான், பணத்தோட விசுவாசம் தான். பணம் கொடுத்துருக்காங்க, பணம் கை நீட்டி வாங்கியிருக்கோம். அப்போ ஒரு நன்றி உள்ள நான் ஒரு ஜீவனா நடக்கணும்ல.
அப்போ தங்கர் பச்சான்லாம் இன்னும் ஆவேசமாக பேசுவாரா?
ஆமாம், என்ன தங்கர் பச்சான்லாம் வாங்கின காசுக்கு இன்னும் 5 வருஷத்துக்கு ஆவேசமாக பேசுவாப்புல. ஏன்னா 3 கோடி இல்லைங்க, 3 கோடி 4 கோடி அனாமத்தான் மீதியாக இருக்குது. தோட்டத்தை இப்போ இது பண்ணுறதுக்கு அது இப்போ முந்திரியை போட்டு பறிச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு திரியணும். இது டம்பா காசு இருக்குது. இதை வச்சு அப்படியே ட்ராவல் பண்ணி யூரோப்பில் எவனாவது இழிச்சவன் இருப்பான், ஈழத்தமிழன் அடித்து படம் கடம் பண்ணலான்னு பார்த்துருப்பாங்க. அதனால் அவர்களுக்கு எல்லா வகையிலையும் லாபம் தான். பிஜேபி ஆட்சியில் இருக்கிறதுனாலே அவர்கள் பெரிய அமௌண்ட் கொடுத்ததுனாலே லாபத்தோடு செயல்பட்டுட்டு இருக்காங்க. அதனால் இவங்க குரல் பூரா ஒன்றா தான் இருக்கும், கோரஸ் பாடகர்கள் மாதிரி.
பட்ஜெட்டுக்கான கூட்டத்தை பல முதலமைச்சர்கள் புறக்கணிக்கிறது, அதாவது பட்ஜெட்டுக்கு அடுத்து நிதி ஆயோக்கான பிரதமர் தலைமையில் நடக்கிற கூட்டத்தை முதல்வர்கள் புறக்கணிப்பது அப்படிங்கிறது அது எப்படி பிரதமருக்கான அவமானகரமாக மாறுமா? இல்லை இவங்க போயிருக்கணும், அங்கே போய் ஜெயலலிதா முன்னாடி போயிட்டு காவிரி நதிநீர் இதுல இருந்து பாதியில் வெளியில் வந்த மாதிரி வந்திருக்கணும்னு சிலர் தெரிவிக்கிறாங்க. அது நம்ம எப்படி பார்க்கறது? பிரதமர்
ஒவ்வொரு அவமானப்படுத்துறதுல பல வகை இருக்குது. இது ஒரு வகை, போகாமே அப்படியே நீலாம் ஒரு ஆள் நீ கூப்பிட்டு நாங்கள் வரணுமா அப்படின்றது ஒன்று இருக்குது. போயிட்டு சோறில் போடான்னு சொல்லிட்டு வர்றதுக்குன்னு ஒன்று இருக்குது. ஸோ இப்படி பல்வேறு விதம் இருக்குது. அதில் இது ஒரு டைப்பு. அடுத்த டைம் பண்ணும்போது அந்த மாதிரி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இல்லை மம்தா அதை சொல்லிட்டே போயிருக்காங்க. இன்னைக்கு ப்ரெஸ் மீட் வச்சு நான் போகிறேன், போய் இதெல்லாம் நான் பேசணும்னு டைம் கேட்பேன், கொடுத்தா அழுத்தமாக பதிவு பண்ணுவேன், இல்லைன்னா எந்திரிச்சு அங்கேயே கரைச்சலை கொடுத்துவிட்டு வங்காளத்தை நீங்கள் வந்து ஏற்கனவே ஸ்டேட்டை உடைக்கலாம்னு நீங்கள் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னு ஆரம்பித்து பல பிரச்சனைகளையும் உள்ளே கத்திட்டு வெளியே வந்து இவங்களை அம்பலப்படுத்துவேன்.
ம் ம் ம்
நானும் ஹேமந்த் சோரனும் எங்கள் மாநிலத்துக்காக சண்டை போடுறதுக்காகவே போகிறோன்னு ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டு போயிருக்கு.
நிச்சயமா நிச்சயமா. ஹேமந்த் சோரன் கொலவெறியில் இருக்காப்புல, ஏற்கனவே இப்படி ஜெயிலில் போட்டதுக்கு. ஆனால் ரெண்டு பேரும் போய் ஜி எப்படி ஒரு 4 பேர் அவமானப்படுத்துகிறாங்க, அப்படி 4 பேர் பண்ணதான் வேணும். ஏன்னா மம்தா போச்சுனாலே பயம் இருக்கும், ஜிக்கு என்ன நடக்க போதோ, அல்ல எடுத்து தான் உட்காந்துருக்கணும். அதை பண்ணிட்டு தான் வராங்க. அது பரபரப்பு செய்தி ஆகும். ஒரு பக்கம் அவமானப்படுத்தி போகலன்றது ஒரு பக்கம், இது உலகம் பூரா போகும்.
ஒரு பிரதமர் அழைத்தும் போல போய் நீ கூப்பிட்டு நாங்கள் வரணுமான்றது ஒரு அவமானம். போய் அங்கே கரைச்சலை கொடுத்துட்டு வர்றதுன்னா அது ஒரு அவமானம். பல அவமானங்களை சந்திச்சுட்டு இருக்கு இந்த அரசு வந்ததுலேருந்து. ஸோ அந்த மாதிரி.
கண்டிப்பாக சார், பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.